ஹலோ, இன்னைக்கு உங்க எல்லாத்துக்கும் ஒரு சின்ன கதை சொல்ல போறேன். நமக்கெல்லாம் தெரியும், ராஜா காலத்துல சோழர்கள் காலத்துல எல்லாம் போரெல்லாம் முடிஞ்ச உடனே இல்ல டான்ஸ் ஆடிட்டு சந்தோஷமா இருக்கிற டைம்ல எல்லாம் கல்லை ஊத்தி குடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அமெரிக்கால அந்த இடத்துல எல்லாம் கூட வைனை யூஸ் பண்ணி குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து அதை என்டர்டெய்னிங்காக மட்டும்தான் பயன்படுத்தினாங்க. வேற ஏதாவது யூஸ் இருக்காங்கிறது அப்ப அவங்களுக்கு தெரியாத டைம் அது ஆக்சுவலா. அந்த டைம்ல அந்த நைட்ரஸ் ஆக்சைடு அப்படிங்கிற கேஸை கண்டுபிடிக்கிறாங்க. நைட்ரஸ் ஆக்சைடுனா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம கெமிஸ்ட்ரி புக்ல வரும் லாஃபிங் கேஸ். ஆனா முக்கியமான பாயிண்ட் வந்து அது லாஃபிங் கேஸ் மட்டும் கிடையாது, ஒரு லேசான கிக்கையும் கொடுக்கும். அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த பார்ட்டில எல்லாம் போகும்போது அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்படி வைனை பாட்டில்ல கொடுத்தாங்களோ எல்லாருக்கும், அந்த மாதிரி நைட்ரஸ் ஆக்சைடு கேஸை பலூன்ல ஃபில் பண்ணி விற்கலாம் ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் அதை வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பார்ட்டிஸ்ல எல்லாம் அந்த நைட்ரஸ் ஆக்சைடு பலூனை வெடிக்க வெடிக்க விட்டு அந்த எஃபெக்ட்ல எல்லாரும் டான்ஸ் ஆடி ஹாப்பியா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு பார்ட்டிக்கு தான் வந்து ஒரு டென்டல் டாக்டர் போறாரு. அந்த டென்டல் டாக்டருக்கு ஏற்கனவே நைட்ரஸை பத்தி, நைட்ரஸ் ஆக்சைடை பத்தி தெரியும். இது ஒரு லாஃபிங் கேஸ், இதுக்கு லேசான அந்த கிக் கொடுக்குற ப்ராப்பர்ட்டி இருக்கு அப்படிங்கிறது வரைக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அவரும் உள்ள போய் நல்லா ஜாலியா டான்ஸ் ஆடிட்டு எல்லாம் இருக்காரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, ஒருத்தர் நல்லா டான்ஸ் ஆடிட்டு நல்லா நைட்ரஸ் ஆக்சைடு எஃபெக்ட்ல அப்படியே நேரா ஆடிட்டே போய் ஸ்டேஜ்ல டமால்னு விழுந்து விழுந்து இடிச்சு காலில் அடிபட்டுருது. கால்ல இருந்து ரத்தமா கொட்டுது. ஆனா அவரு அதை பத்தி கவலையே இல்லாம ஜாலியா டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. இதை பாக்குறாரு நம்ம டென்டல் டாக்டர். என்னடா இவனுக்கு காலில் அடிபட்டு ரத்தம் வந்துகிட்டு இருக்கு, அவன் பாட்டுக்கு ஜாலியா இருக்கானே, ஒருவேளை அவனுக்கு தெரியலையோன்னு கூப்பிட்டு கேக்குறாரு. எப்பா உனக்கு காலில் அடிபட்டிருக்கு, ரத்தம் வருது அப்படின்னா, அவர் அப்பதான் ரியலைஸ் பண்ணி என்னது காலில் அடிபட்டிருக்கா அப்படின்னு பாக்குறாரு. எனக்கு ஒண்ணுமே தெரியவே இல்லையே அப்படிங்கிறாரு. இவருக்கு டென்டல் டாக்டருக்கு ஆச்சரியமா போச்சு. சரி பரவாயில்ல, காலில் அடிபட்டிருக்கு உனக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, வா போய் கட்டு போட்டு வரலாம் அப்படின்னு வெளியே கூட்டு வர்றாரு. வெளியே அவங்க கொஞ்ச நேரம் போனோம்னா அந்த நைட்ரஸ் ஆக்சைடு எஃபெக்ட் எல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வலிக்க ஆரம்பிக்குது. இப்பதான் வலிக்குது அப்படின்னு சொல்றாரு. இவர் யோசனை பண்றாரு, ஓ இவ்வளவு நேரம் இவர் நைட்ரஸ் ஆக்சைடு எஃபெக்ட்ல இருந்ததால இவருக்கு ஒருவேளை வலி தெரியல போல இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. நமக்கும் ஒரு பல்லு ரொம்ப நாளா கஷ்டப்படுத்திட்டு இருக்கு, எடுக்கும் போது வலிக்குமேங்கிறதுக்காக அப்படியே போஸ்ட்போன் பண்ணிட்டு இருக்கோம், இதை யூஸ் பண்ணா என்ன அப்படின்னு நினைக்கிறாரு அவரு. சரி ஓகே இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு அவர் போல்டா டெசிஷன் எடுத்து அவரோட ஃப்ரெண்டு கிட்ட போய், ஃப்ரெண்டு ஒரு டென்டல் டாக்டர், அவர்கிட்ட போய், எப்பா எனக்கு இந்த பல்லு ரொம்ப நாளா கஷ்டமா இருக்கு, அதை எடுத்தேன்னா எனக்கு வலிக்கும், நான் வந்து இந்த நைட்ரஸ் ஆக்சைடு போட்டுக்கிறேன், அதுக்கப்புறமா நீ எடு அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே அப்படின்னு அந்த டென்டல் டாக்டரும் ஓகேன்னு சொல்லிட்டு அவர் நைட்ரஸ் ஆக்சைடு இன்ஹேல் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறமா பல்ல புடுங்குறாரு. பல்ல புடுங்கின வருது அவருக்கு ஒண்ணுமே தெரியல. அவருக்கே பயங்கர ஆச்சரியமா போயிடுது. ஓ இந்த நைட்ரஸ் ஆக்சைடுக்கு இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கா, அப்ப இனிமே வந்து இதை மயக்க மருந்தா கொடுத்து கூட நிறைய பேருக்கு பல்ல புடுங்கலாம் போல இருக்கே அப்படின்னு அவர் தான் கண்டுபிடிச்சாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மருந்தை வச்சு ஒருத்தருக்கு மயக்கம் கொடுத்து பல்ல புடுங்குறதோ சின்ன சின்ன ஆப்ரேஷன் பண்றதோ அதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அவர் தான் கண்டுபிடிச்சாரு.
அதுக்கப்புறமா ஈத்தர் கண்டுபிடிச்சாங்க, குளோரோஃபார்ம் கண்டுபிடிச்சாங்க, நிறைய மருந்தும் கண்டுபிடிச்சாங்க. நிறைய விதமான டெக்னிக் எப்படி அனஸ்தீசியா கொடுக்கலாம், மயக்கம் ஒருத்தரை எப்படி மயங்க வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய டெக்னிக் கண்டுபிடிச்சாங்க. ஆக்சுவலா நடுவுல கொஞ்ச நாள் வந்து நம்ம படத்துல எல்லாம் பாக்குற மாதிரி குளோரோஃபார்மை கர்ச்சீஃப்ல போட்டு பேஷண்ட்டை மூ மூக்குல வச்சு அதுக்கப்புறம் மயக்கமானதுக்கு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ண கதையெல்லாம் கூட இருக்கு. ஆனா அதுல இருந்து அப்படியே ஸ்லோவா டெவலப் ஆகி அதெல்லாம் வந்து எவ்வளவு குளோரோஃபார்ம் போகுதுன்னு நமக்கு தெரியாது, என்ன நடக்குதுன்னு தெரியாத காலம் அது. அதுக்கப்புறம் அந்த டெவலப்மெண்ட் வந்து என்ன மருந்து கொடுக்குறோம், எவ்வளோ நம்ம கொடுக்கணும், எவ்வளோ பேஷண்ட்டுக்கு போகுது, அது கொடுத்தா எவ்வளோ மயக்கம் வருது, அதோட சைடு எஃபெக்ட் இல்லை என்ன, அதெல்லாம் மானிட்டர் பண்ற டெக்னிக்ஸும் வந்துருச்சு. அந்த சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் குறைச்சி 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 சைடு எஃபெக்டே இல்லாத மாதிரி மருந்துகள்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிதான் இன்னைக்கு மாடர்ன் அனஸ்தீசியா இருக்குங்க. இப்ப இருக்கிற மெடிசனை வச்சு யாருக்கு வேணா அனஸ்தீசியா கொடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ சேஃபான மருந்துகள்லாம் வந்துருச்சு. சேஃபான மருந்துகள் அதை எப்படி மானிட்டர் பண்றது அப்படிங்கிறதும் வந்துட்டதால அனஸ்தீசியா வந்து ரொம்ப சேஃபான ப்ராக்டிஸா இருக்கு. நான் என் பேரு டாக்டர் கோதை, நான் டாக்டர் அனஸ்தட்டிஸ்ட். அதனால மயக்கம் கொடுக்கறத பத்தி நீங்க யாரும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. மெடிக்கல் ஃபீல்ட்லயே ரொம்ப டெவலப் ஆயிருக்கிற டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னா அது மயக்கவியல் துறை தான். இந்த மயக்கவியல், இந்த மயக்கத்தை எப்படி கொடுப்பாங்க, நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணும் அப்படிங்கறதெல்லாம் நான் அடுத்து சொல்றேங்க. என் பேரு doctor Kothai, anaesthetist, Salem. Thank you.